வலைக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட கே
அவன் உள்ள வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போட
ஓகே அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்னிங் ஒரு ஒம்பது மணிலேருந்து vlog எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். நைட்டே கருப்பு கவுனி அரிசி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போது அந்த அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு ஒன் is to three ரேஷியோவில் தண்ணி வச்சுக்கிறேன். அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் ஈஸியாக வேகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டம்ளர் கம்மியாக கூட வச்சுக்கலாம். இப்போது விசில் போட்டு விட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன். துணியெல்லாம் காஞ்சிட்டு இருந்துச்சு, நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு, திருப்பி போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி vlog எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவே இல்லை இல்லையா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரேண்டமான vlog தான். ஒரு டே எனக்கு எப்படி போகுது, என்னோடய டயட் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், ஒரு யூடியூபராக அதை எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லாங் வீடியோ கொஞ்சம் கேப் விட்டு விட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னோடய டே இந்த மாதிரி போகிறதுனால தான் எனக்கு கரெக்டாக அந்த லாங் வீடியோ உட்காந்து எடிட் பண்ண முடியல, அதனால தான். ஸோ இனி கண்டிப்பாக வீடியோ வந்து வீக்லி வீக்லி போட்டுருவேன். கொஞ்சம் டைட்டாகவே போய்கிட்டு இருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம துணி காய போட்டிருந்தாலுமே அந்த கிளிப் போட்ட இடத்துலலாம் காயாது. அதனால் எப்போவுமே காலையில் திருப்பி திருப்பி போட்டு விட்டுறணும். அன்னைக்கு வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெயிலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தேன். அமீன் வந்து அவங்க அத்தா கூட வாக்கிங் போயிட்டான். அக்மலும் ஜயானும் பார்த்திங்கன்னா இப்போ தான் முழிச்சிருக்காங்க. லீவுனால லேட்டாக தான் முழிக்கிறது. லீவப்போ நானுமே தூங்கட்டும்னு விட்டுருவேன். நைட்டு டிவியை பார்த்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு தூங்குறதுக்கு லேட்டாக ஆயிடுது. இப்போ தான் ரெண்டு பேரும் முழிச்சிருக்காங்க. ஜயான் குட்டிக்கு பாலாத்தி கொடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அதே போல் ஷார்ட்ஸ் வீடியோவுமே இப்போ வந்து ஆஃப்டர்நூன் தான் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா காலையிலே போட்டுருவேன் ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம். ஸோ காலையிலையுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம், கொஞ்சம் வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறனால நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கிடுறது. அதனால தான் எனக்கு நைட்டு இல்லைன்னா எடிட் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணி ஷெட்யூல் பண்ணிடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிடுறோமா, அதனால காலையில் இந்த டைமில் தான் உட்காந்து எடிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு ஆஃப்டர்நூன் வீடியோ வருது. ஏன்னா கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, ஏன் வீடியோ காலையில் போட மாட்டீங்க, லாங் வீடியோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கேன். அதனால தான் இதெல்லாமே எனக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக அந்தந்த வீடியோ அந்தந்த டைமுக்கு வந்துடும். ஸோ ஆஃப்டர்நூன் வீடியோ போடுறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
இன்ஷால்லா லாங் வீடியோவுமே கரெக்டாக வீக்லி வீக்லி போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தான் கவுனி அரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போது அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரையிறதுக்காக வச்சு விட்டுட்டேன். கருப்பு கவுனி அரிசி எவ்வளோ நல்லது அப்படின்னு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் இப்போ வாங்கி யூஸ் பண்ணிட்டோம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நான் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா உளுந்து களி போட்டிருந்தேன். அது எதுக்கு நல்லது, எதுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ அதே போல் தான் நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னா கூகுளில் தான் சர்ச் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதனால தான் உங்களுக்குமே சொன்னது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அரிசி நல்லா வெந்துருச்சு. ஒரு பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இனிப்பு கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஃபுல்லாக வெள்ளை தண்ணியுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டேன். இந்த குக்கர் பார்க்குறதுக்கு கன்றாவியாக இருந்துச்சு. அதனால வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் திக்காகட்டும் அப்படின்ட்டு கொதிக்க விட்டுட்டேன். இப்போது ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் அரிசி வேக வைக்கிறப்பயே கூட சேர்த்துக்கலாம், தேங்காய் பால்லையுமே எடுத்துக்கலாம், இப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஏலக்காவோட ஸ்மெல் வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு பாயாசம் மாதிரி இருக்கும். ஸோ இதையுமே சைட் பை சைட் கிண்டி விட்டுக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறப்ப நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தேங்காய் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி எடுக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி தேங்காய் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா பச்சை தண்ணி ஊற்றி எடுத்தோம் அப்படின்னாலே தேங்காய் பால் வந்துட்டு நமக்கு நல்லா திக்காக வந்துடும். தேங்காய் பாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் சுடு தண்ணி ஊற்றக்கூடாது. இன்னொரு விஷயம், கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் ஒரு டம்ளரில் கவுனி அரிசி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றி எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன், இனிப்பு போடாமல். ஸோ இந்த பக்கம் நம்ம வெல்லம் ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால தான் ஸ்வீட் எடுத்துக்கலை, எடுத்துக்காம தான் இருந்தேன். இப்போ ரீசெண்டாக அந்த உளுந்து களி செஞ்சு அதில் மட்டும் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா கருப்பட்டி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கருப்பட்டி சேர்த்ததுனால ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அடியில் அப்படியே திக்காக நின்றோம் அப்படின்ட்டு. இந்த தேங்காய் பால் ஊற்றி இருந்ததுனால பார்த்திங்கன்னா இனிப்பு போட்ட மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அந்த தேங்காய் பால்லையுமே ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதனால் லைட்டான ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட இந்த பாயாசம் மாதிரி செஞ்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் பால் ஊற்றி, இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நானுமே லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜயான் குட்டிக்குமே அன்றைக்கி அதை தான் ஊட்டி விட்டுருந்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், கஷ்டம்லாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே ஃபுல்லாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெக்கார்ட் பண்ண வந்துடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோக்கு எடிட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, கதவெல்லாம் பூட்டிட்டு உட்காந்து ரெக்கார்ட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட பைனாப்பிள் கேசரி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான பைனாப்பிள் எடுத்திருக்கேன். ஒரு கால்வாசி அளவுக்கு எடுத்துட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட்.
ஒரு யூடியூபராக டெய்லி டெய்லி என்னோடய ரொட்டீன் வந்து இதுதான். வீடியோ எடிட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தனியாக போய் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், அதை செக் பண்ணணும், அதை சேவ் பண்ணணும், அதை அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கும். நம்மளை பிஸியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? நான் இந்த மாதிரி பிஸியாக இருக்கிறதுனால தான் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு யோசனையோ சிந்தனையோ எதுவுமே வராது. நான் பாட்டுக்கு வேலையை பார்ப்பேன், வீட்டு வேலையை பார்ப்பேன், பிள்ளைங்களை பார்ப்பேன். அடுத்தடுத்து எனக்கு ரொட்டீன் வந்து போயிட்டே இருக்கும். டெய்லியுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் லேடிஸ் நம்ம வீட்டில் இருக்கப்ப ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம பிஸியாக வச்சுக்கணும். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை குடிச்சிட்டே பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவுமே அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்ட்டு பாலாடை எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு டீஸ்பூன் வந்து பாசி பயிரோட மாவு இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட தக்காளி பழச்சாறு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு தக்காளி பழத்தோட சாறு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டு சொட்டு. உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து லெமன் ஜூஸ் அலர்ஜி ஆகும் அப்படின்னா சேர்த்துக்காதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அதை நல்லா தட்டிட்டு அதோட சாறையும் அதில் சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக தயிர் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நம்ம பாலாடை சேர்த்ததுனால தேவையில்ல. தயிர் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே நல்லா தான் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் திக்காக இருந்துச்சு, அதனால் கொஞ்சோண்டு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃபேஸ், நெக்கு, அதுக்கப்புறம் கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ஸ்கின் சாஃப்டாக பிரைட்டன் ஆகும், நல்லாயிருக்கும். இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு நான் எப்போவுமே போடுறதான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ் பேக்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யலை. சிக்கன் கிரேவி வச்சுட்டு சாப்பாடு மட்டும் வச்சுருந்தேன். எனக்கு வந்துட்டு சப்பாத்தி போட்டுக்கிட்டேன். ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன் அப்படின்னா கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த அளவு தான் சாப்பிட்றது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிக்கிறது. அதே போல் சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்குமே பார்த்திங்கன்னா எண்ணெய் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி உப்பு மட்டும் சேர்த்து பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெய் ஊற்றியுமே சுடக்கூடாது. ஸோ அன்னைக்கு லன்ச் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பாத்தி, சிக்கன் வச்சுருக்கேன் கொஞ்சம் அதிகமாகவே. அது கூடவே பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த டைமுக்கு வந்து வாக்கிங் கிளம்பிடுவேன். இது வந்து டெய்லி ரொட்டீன். இது வந்துட்டு எப்போவுமே வாக்கிங் போகிறது தான். வாரத்தில் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகும். இல்லை ரொம்ப மழை வந்துச்சு அப்படின்னா மிஸ் ஆகும். மற்றபடி எவ்வளோ டயர்டாக இருந்தாலுமே கிளம்பிடுவேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒரு நாளில் அப்படின்னா எனக்கு வாக்கிங் போயிட்டு வர்றது தான். வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு வெயிட் லாஸ் டீ குடிச்சிட்ருக்கேன். இதுவுமே நல்ல ரிசல்ட் இருக்குது. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு ஏலக்காய், சின்ன பீஸாக ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு, இப்போ ஒன்றரை டம்ளர் நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா தண்ணி, அது வந்துட்டு நமக்கு ஒரு முக்கால் டம்ளர் வர அளவுக்கு கொதிக்க விட்டுறணும். வாக்கிங் முடிச்சுட்டு வர்றப்பயே பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்துட்டு சேலட் பண்ணுறதுக்காக. இந்த சேலட் வந்துட்டு நீங்கள் லஞ்சாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ஏழு மணி ஏழரைக்குள்ளே சாப்பிட்றணும். ஸோ வாங்கிட்டு வந்தது எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கணும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே இப்போ நான் என்னோடய டயட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சேலடுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சேலட் வந்துட்டு நான் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். டாக்டர் ஷர்மிகா இருக்காங்க இல்லையா, அவங்களோடதும் அதுக்கப்புறம் ஸ்கின்னி ரெசிபீஸ்னு ஒரு சேனல் இருக்கும். அவங்களோட ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுவுமே நான் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அவங்க ரெண்டு பேரோட ரெசிபி பார்த்து கற்றுக்கிட்டது தான் இது. நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு சாலட் இது. கண்டிப்பாக வெயிட் லாஸில் இருக்கீங்க, இருக்க வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த சாலட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எனக்கு டீயை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் கார்னை உரிச்சு வச்சுட்டு டீயையுமே போட்டாச்சு. பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்கும் டீயையுமே ஆற்றி கொடுத்துட்டேன். ஸோ என்னோடய டே வந்து ஒரு அம்மாவா, ஒரு யூடியூபராக, அதுக்கப்புறம் என்னைய பார்த்துக்கிற ஒரு விமனாக இந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ டீ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வற்றினதுக்கப்புறமா க்ரீன் டீ லீவ்ஸ் தான் இருக்குது என்கிட்ட, அதை போட்டு அப்படியே மூடி விட்டுறணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அந்த க்ரீன் டீயில் இருக்கிறது எல்லாமே அந்த டீயில் இறங்கினதுக்கப்புறமா அதை அப்படியே வடிகட்டிட்டு, இதை இனிப்பு இல்லாமல் குடித்தா ரொம்ப நல்லது. ஆனால் என்னால் அப்படி குடிக்க முடியல. அதனால் கொஞ்சமாக சுகர் ஃப்ரீ போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்கிற சூடு நல்லா ஒரு கொஞ்சம் வார்மாக இருக்கும் இல்லையா, அந்த சூடுலேயே குடிச்சிருவேன். வெயிட் லாஸ்க்கு இந்த டீ சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நல்லா டைஜஷன் ஆயிரும், நிறைய விஷயங்களுக்கு நல்லது. எனக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்குது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, டின்னருக்கு ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸசைஸ் வேறு பண்ணுவேன்னா நல்லா பசி வந்துடும். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்க ஸ்வீட் கார்ன், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை ஊற வச்சுருந்தேன் அது, அதுக்கப்புறம் சர்க்கரைவள்ளி கிழங்கு ஒன்று, இது எல்லாத்தையுமே ஸ்டீம் பண்ணுறதுக்காக வச்சு விட்டுருவேன். இது வேகிறதுக்கு நமக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். வச்சு விட்டுட்டு நல்லா அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு நல்லா வெந்துடும். காணும் சர்க்கரைவள்ளி கிழங்கும் சீக்கிரம் வெந்துடும். நமக்கு அந்த வேர்க்கடலை வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வேகிறதுக்குள்ளே என்னோடய ஒர்க் அவுட் வந்து முடிச்சிருவேன். ஸோ நல்லா வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணேன், எந்த மாதிரி டயட், இன்னுமே நான் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணலை. ஸோ எந்த மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தனி வீடியோவாகவே கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு நான் வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். எதுக்கு வெயிட் கம்மி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து சரியான வெயிட்டில் தான் இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம வந்துட்டு இப்படி இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும், நம்ம இப்படி இருந்தால் தான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்னு நமக்கே தெரியும் இல்லையா? ஸோ தேர்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு ஏஜ். இனி வந்துட்டு நம்மளை வந்து நம்ம கவனிக்கணும் கண்டிப்பாக. எல்லாருமே என்னோடய ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க எல்லாருமேவும் அதுக்கு முன்னாடியே நம்மளை கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து முடியல. ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துட்டு வர்றாங்க. நம்ம மேலே நம்ம கொஞ்சம் கேர் பண்ண முடியுது. ஸோ அதனால தான் படத்தில் வர டைலாக் மாதிரி தான், இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொண்ணு யாருன்னு கேட்டிங்கன்னா அது நான் தான்.
ஒரு
இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அவங்கவுங்கள தான் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு வந்துட்டு நான் எந்த மாதிரி இருந்தால் பிடிக்குமோ என்னையை வந்து அந்த மாதிரி ஆக்கிக்கணும். அது வந்துட்டு நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இன்னுமே அதிகமாக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தோணுச்சோ என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்துட்டு யாராவது ஒருத்தருக்காவது மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அந்த சேலட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கேரட், வெள்ளரிக்காய், ஒரு கேரட் எடுத்திருக்கேன், பாதி வெள்ளரிக்காய், ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்துலேயே ஒரு சின்ன வெங்காயம், பாதி தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு வந்துட்டு தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தயிர் ஊற்றி சாப்பிடுங்க, ஒரு டீஸ்பூன் தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லாயிருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறப்ப தயிருமே எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், கட் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ தயிர் வந்துட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த கிளைமேட்க்கு நீங்கள் எப்படி சேலட் சாப்பிட்றீங்க, ஃப்ரூட் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு சேருமா செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இதே ஊர் தான் இல்லையா. சின்ன பிள்ளையிலேருந்தே அத்தா வந்துட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு வருவாங்க. என்ன குளிராக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போம். மெயினாக நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். எவ்வளோ மழையாக இருந்தாலும் குளிராக இருந்தாலுமே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு அதனால் ஒன்றுமே செய்யாது, சின்னதுலேருந்தே பழகிருச்சு. ஸோ இது வரைக்குமே பார்த்திங்கன்னா மழை மழை பாட்டுக்கு வந்துட்டுருக்கும், பனி பனி பாட்டுக்கு அடிக்கும். நான் சாப்பிட்றத சாப்பிட்டே தான் இருப்பேன், எனக்கு எதுவும் செய்யாது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் லக்கின்னு தான் நினைப்பேன். ஏன்னா எந்த கிளைமேட்டில் நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலுமே எனக்கு சளி பிடிக்கிறது, கோல்டு இந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. இளநீ குடித்தா கூட எனக்கு எதுவுமே செய்யாது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு லக்கின்னு தான் நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்கு என்னோடய டின்னர் வந்துட்டு முடிச்சிருவேன். டின்னர் முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மினி vlog ஏதாவது எடுக்கிறதுனா எடுப்பேன். அன்றைக்கி வந்துட்டு மினி vlog எடுக்கலை, லாங் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் அப்படியே பிள்ளைங்களுக்குமே தோசை ஊற்றி கொடுத்துர்லான்ட்டு மதியம் வச்சு சிக்கன் கிரேவி இருந்துச்சு, அது கூட தோசை மாவு எடுத்து வெளியே வச்சுருந்தேன். தோசை சப்பாத்தி ஏதாவது போட்டுக்கலான்ட்டு பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து சப்பாத்தி தான் போட்டு கொடுத்துருந்தேன். எனக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்குமான்னு தெரியல, ஃபஸ்ட்டு தோசை மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. அடுத்தடுத்த தோசை நல்லா சூப்பராக வரும். உடனே இந்த ஃபஸ்ட்டு தோசை வாங்குற பிள்ளைங்க சொல்லிடுவாங்க, எனக்கு மட்டும் இப்படி ஊற்றி கொடுத்துருக்குமா, அவனுக்கு மட்டும் நல்லா ஊற்றி கொடுத்துருக்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு தோசை அப்படி தாண்டா வருது அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போகும். ஒரு நாள் பார்த்திங்கன்னா டின்னர் செய்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ வேலை இருந்தாலுமே இப்போ நான் கடைப்பிடிக்கிறது என்ன அப்படின்னா டைமுக்கு சாப்பிட்டுறேன். அது வந்துட்டு எனக்குமே நல்லா இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்து மாற்றமாக தான் இருக்குது. நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது, டைமுக்கு தூக்கம் வந்துடுது, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், அன்றைக்கி டின்னர் வந்துட்டு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அன்றைக்கி நிலாவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதையுமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இதே மாதிரி இல்லை இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.